இந்திய அரசியலமைப்பின் தந்தை, சட்ட வல்லுநர், சமூக சீர்திருத்தவாதி, அரசியல் தலைவர் என பன்முகம் கொண்ட டாக்டர் பி ஆர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இன்று. இந்தியாவில் ஆழமாக வேரூன்றியிருந்த சாதிய அமைப்பின் காரணமாக சமூகத்தில் நிலவிய சமூக அநீதி, சமத்துவமின்மை மற்றும் பாகுபாடுகளுக்கு எதிராக போராடுவதற்கு கல்வி ஒன்றையே மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதமாக நம்பிய அம்பேத்கர் கல்வியை தனிப்பட்ட முன்னேற்றத்திற்கான ஒரு வழியாக மட்டுமல்லாமல் சமூக மாற்றத்திற்கான கருவியாகவும் பார்த்தார். சமூகத்தில் தாழ்த்தப்பட்டோராக கருதப்பட்டோர் பின்தங்கி இருப்பதற்கும் ஒடுக்கப்படுவதற்கும் கல்வியறிவு இல்லாமையே முதன்மையான காரணம் என்பதை உணர்ந்த அம்பேத்கர் மக்களின் அறியாமை அவர்களின் சுரண்டலை நீடிக்க செய்ததோடு அவர்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் மனித கண்ணியத்தை உணர விடாமல் தடுத்ததையும் உணர்ந்தார். கல்வி மட்டுமே ஒருவரின் உரிமைகளுக்காக போராடுவதற்கு தேவையான வலிமை, விழிப்புணர்வு மற்றும் தைரியத்தை அளிக்கிறது என்பதை உறுதியாக நம்பினார் அம்பேத்கர். சமூக அடிமைத்தனத்தை வெட்டி வீழ்த்த சரியான ஆயுதம் கல்வியே. ஒடுக்கப்பட்ட மக்கள் எழுந்து சமூக அந்தஸ்து, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் அரசியல் சுதந்திரம் பெற செய்வது கல்வியே என்று அவர் கூறியதிலிருந்து கல்வியின் மாற்றும் சக்தியில் அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கையை நாம் உணரலாம். சாதி, மதம் மற்றும் பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் சமமான கல்வி வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என விரும்பிய அம்பேத்கர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட பாகுபாடுள்ள நடைமுறைகளுக்கு எதிராக போராடினார். கல்வி அனைவரையும் சென்றடைய வேண்டும், சமூக பின்னணியின் காரணமாக யாரும் கல்வியை இழக்கக்கூடாது என விரும்பிய அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பில் சமமான கல்வி வாய்ப்புகளுக்கான விதிகள் சேர்க்கப்படுவதற்கான முயற்சிகளை எடுக்கவும் தவறவில்லை. அம்பேத்கரை பொறுத்தவரை கல்வி என்பது வெறுமனே எழுத்தறிவை பெறுவது மட்டுமல்ல, விமர்சன சிந்தனை, பகுத்தறிவு மற்றும் நிறுவப்பட்ட விதிமுறைகள், அநீதிகளை கேள்வி கேட்கும் திறனை வளர்ப்பதுமாகும். தனிநபர்கள் தங்கள் சமூக நிலைமைகளை பகுப்பாய்வு செய்யவும், ஒடுக்குமுறையின் வழிமுறைகளை புரிந்து கொள்ளவும், அவற்றை திறம்பட எதிர்ப்பதற்கான அறிவுசார் திறனை வளர்த்துக் கொள்ளவும் அவர் விரும்பினார். படித்த ஒருவன் அநீதியை சகித்துக் கொள்ள மாட்டான், தன் உரிமைகளுக்காக தீவிரமாக போராடுவான் என்று நம்பிய அம்பேத்கர் சுயமரியாதையை வளர்க்கவும் சமூக மற்றும் மன அடிமைத்தனத்தின் பிடியிலிருந்து விடுபட தனிநபர்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் கல்வி ஒன்றே தீர்வு என நம்பினார். கற்பி, ஒன்று சேர், போராடு என முழங்கிய அம்பேத்கர் ஒடுக்குமுறைக்கு எதிரான வலுவான மற்றும் ஒன்றுபட்ட இயக்கத்தை உருவாக்குவதற்கு கல்வி எத்தனை அவசியம் என்பதை மக்களுக்கு உணரச் செய்தார்.
சிறு வயதிலிருந்தே கடுமையான சாதிய பாகுபாடுகளை அனுபவித்த அம்பேத்கர் தனது பள்ளி படிப்பை மிகுந்த சவால்களுக்கு மத்தியிலும் வெற்றிகரமாக முடித்து கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்து விடாப்பிடியாக படித்தார். அவரது ஆரம்ப கல்விதான் பிற்காலத்தில் அவர் ஒரு சிறந்த அறிஞராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் உருவாக அடித்தளமாக அமைந்தது. இந்த காணொளியை காண்கின்ற நீங்களும் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் விரும்பிய வண்ணம் கல்வி ஒன்றையே சமூக மாற்றத்திற்கான பெரும் ஆயுதம் என்பதை உணர்ந்தவர்களாய் கசடற கற்போம், சமூக மாற்றம் காண்போம். ஜெய்ஹிந்த்.